பவர் வீடருங்க சார். இது வந்து இருக்கிறதுலே வந்து சின்ன பவர் வீடர். இது என்னென்ன யூசேஜ் பாத்தீங்கன்னா பூந்தோட்டத்துக்கெல்லாம் களை எடுத்துக்கலாம். ஒரு ஃபார்மருக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுவேன். ஒரு போட்டோ, அவங்களோட ஆதார், பேனு, பேங்க் பாஸ்புக்கு, அப்புறம் வந்து ஆன்லைன் பட்டா, சிட்டா அடங்கல் ஒரிஜினலு, சிறு குறு விவசாயி சர்டிபிகேட், இது மாதிரி நீங்க ஃபைல் பண்ணி என்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வித்தின் ஒன் வீக்லயே நாங்க வந்து மானியம் வந்து அப்ரூவல் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. ஓ, ஒரு ஒன் வீக்லே.
ஒன் வீக்லயே. ஆனா நீங்க கரெக்டான எனக்கு டாக்குமெண்ட் வந்து சப்மிட் பண்ணணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இது பவர் டில்லர். ஆஹ் இந்த கம்பெனி பாத்தீங்கன்னா சிராச்சி. சிராச்சில பவர் டில்லர் பதிமூணு ஹெச்பில வந்து கொடுத்துருக்காங்க சார். ஆஹ் இது எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா பெரு விவசாயிக்காக யூஸ் ஆகுது இந்த மிஷின். ஃபுல்லாவே வந்து அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் கிட்ட நெல் பயிர் வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அந்த நெல் பயிருக்காக இது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ஹெவி. ஹெவினா எப்படி சொல்றதுன்னா உங்களுக்கு இப்போ அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர்லாம் வச்சிருப்பாங்க. மாங்காய் தோப்பு, தென்னந்தோப்பு, தோப்பு கணக்குல வச்சிருப்பாங்க பாத்தீங்களா. ரொம்ப ஹெவியா ஓட்டணும், நாங்க கண்டினியூஸா இத்தனை ஏக்கர் ஓட்டுவோம், பத்து டு இருபது ஏக்கர் கூட ஓட்டலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஹெவி மிஷின் எடுத்துக்கலாம் அவங்க.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா கோகுல் அக்ரிடெக் நிறுவனத்தோட ஒரு புதிய பிரான்ச்சுக்கு தாங்க வந்திருக்கோம். இது எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை சிட்டிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய திருவள்ளூர் இந்த டிஸ்ட்ரிக்ட்ல தான் வந்து ஓபன் பண்ணியிருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா இங்க சுத்துவட்டத்துல இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து இது எல்லாமே போய் சேரணும் அப்படின்ற நோக்கத்துல வந்து இதை ஓபன் பண்ணியிருக்காங்க. பிளஸ் இந்த டிசம்பர் மாசம் வந்து நிறைய சப்சிடி ஸ்கீம் எல்லாமே க்ளோஸ் ஆக போகுது. சோ அதனால இந்த வீடியோ பாக்குறவங்க உடனே வந்து புக் பண்ணி இந்த மானியம் எல்லாமே வாங்கி பயன்பெறணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். சோ நம்ம வந்து செங்கல்பட்டுல வந்து இவங்க நிறுவனத்தோட வீடியோ போட்டிருந்தோம். நல்ல ரெஸ்பான்ஸ், பயங்கர ரீச் ஆச்சு வீடியோ, நிறைய விவசாயிகள் பயன்படுத்தினாங்க. சோ அதனால வந்து இங்க இருக்கவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவும் நாங்க போடுறோம். சோ கோகுல் அக்ரிடெக்ல வந்து ஸ்பெஷலே வந்து மானியம் தான். சோ அது வந்து இந்த பிரான்ச்லயுமே வந்து மானியம் வந்து உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். சோ வந்து நீங்க கண்டிப்பா இந்த மானியத்தை வாங்கி பயன்பெறணும்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போயிட்டு எல்லாமே நம்ம டீட்டெயில்ஸா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மேடம் வணக்கம். மேடம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
உங்களை நம்ம யூடியூப் நேயர்களுக்கு வந்து அறிமுகப்படுத்துங்க மேடம்.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு வணக்கம். ஆஹ் என்னோட பேர் வந்து சீதா. நான் வந்து கோகுல் அக்ரிடெக்ல வந்து சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவா ஒர்க் பண்றேன் சார். நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்கு. கரெக்டா லொகேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருவள்ளூரோட ஆஹ் மாவட்டத்துல வந்து ஜிஹெச் இருக்கு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்லயே நம்ம வந்து கடை வந்து லொகேட் ஆயிருக்கு.
சரிங்க மேடம். இப்போ இந்த கடை வந்து எவ்வளவு நாளா இருக்கு மேடம் இங்க?
இப்போ இந்த கோகுல் அக்ரிடெக் வந்து இங்க திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஓபன் பண்ணி ஒரு த்ரீ மந்த் தான் சார் ஆகுது.
ஓகே ஓகே
அந்த த்ரீ மந்த்துக்குள்ளவே வந்து நம்ம ஒரு சிக்ஸ்டி டு செவன்டி ஃபார்மருக்கு வந்து நம்ம மானியத்து மூலியமா நம்ம
மிஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கீங்க.
மிஷின்ஸ் வந்து கொடுத்துருக்கோம் சார்.
சரிங்க மேடம். இப்போ உங்க பிரான்ச் வந்து மெயின் பிரான்ச் வந்து எங்க இருக்கு மேடம்? கோகுல் அக்ரிடெக்கோட
கோகுல் அக்ரிடெக்கோட மெயின் பிரான்ச் வந்து செஞ்சியில இருக்குங்க சார்.
செஞ்சில இருக்கு.
திருவண்ணாமலை மாவட்டத்துல செஞ்சியில இருக்கு.
ஓகே ஓகே மேடம். ஓவராலா உங்களுக்கு எவ்வளவு பிரான்ச் இருக்கு மேடம்?
ஓவரால் பிரான்ச் வந்து இருபது இருபது பிரான்ச் இருக்குங்க சார்.
இருபது பிரான்ச் தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கு.
தமிழ்நாடு ஃபுல்லா இருபது பிரான்ச் இருக்கு. பதினோரு மாவட்டத்துல வச்சிருக்கோம் சார்.
சரிங்க மேடம். இப்போ இந்த சென்னை சிட்டி பக்கத்துல இதை ஆரம்பிச்சிருக்கீங்க, என்ன நோக்கம் தெரிஞ்சுக்கலாமா? ஏன்னா இங்க வந்து விவசாயிகள் வந்து அதிகமா கிடையாது. ஆஹ் இங்க நீங்க ஆரம்பிச்ச அப்புறம் வரவேற்பு எப்படி இருக்கு? இங்க ஆரம்பிச்சதுக்கான நோக்கம் என்ன மேடம்?
இல்ல சார், மத்த டிஸ்ட்ரிக்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய லேண்ட் கணக்குல வந்து வச்சிருப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சிறு குறு விவசாயிகள் வந்து இங்க இருக்காங்க. ஆஹ் தோட்டக்கலை, காய்கறி தோட்டம், பூந்தோட்டம், இந்த மாதிரி சின்ன சின்ன தோட்டக்கலை கஸ்டமர் தான் இங்க இருக்காங்க. அதனால நம்ம அதுக்கேத்த மிஷினரிஸ் வந்து இங்க மூவ் ஆகும் நல்லாவே.
ஓகே, ஸோ அவங்களையும் போயிட்டு நம்ம ரீச் பண்ணணுன்றதுக்காக இங்க ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமா, கண்டிப்பா.
சரிங்க மேடம். இப்போ உங்க கோகுல் அக்ரிடெக்ல எடுத்துக்கிட்டாலே இந்த மானியம் தான் வந்து பிரபலம், பிளஸ் வந்து நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்கு. ஏன்னா அதிக லெவல்ல வந்து மானியம் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா உங்க இந்த இருபது பிரான்ச்லயும் நீங்க வந்து மானியம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா சார். ஆமா,
ஸோ இப்போ இந்த திருவள்ளூர் பிரான்ச்ல ஓபன் பண்ணிருக்கீங்க. இங்க இருக்க விவசாயிகளுக்குமே இந்த மானியம் அப்ளிகேபிள் ஆகுமா?
கண்டிப்பா ஆகும் சார். பத்து சென்ட்ல இருந்து இப்போ ஃபார்மர் பாத்தீங்கன்னா ஒரு பத்து டு இருபது சென்ட் வச்சிருந்தாலுமே அவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து அப்ரூவல் ஆகும். ஏன்னா சிறு குறு விவசாயிகளுக்கு தான் அதிகமா கொடுக்குறாங்க மானியமே. பெரு விவசாயியை விட சின்ன சின்ன ஃபார்மருக்கு மட்டும்தான் நிறைய வந்து பயன்படுறாங்க நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல.
ஓகேங்க மேடம். ஓகேங்க மேடம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்கிட்ட ஒரு இருபது சென்ட் நிலம் வந்து இப்போ இந்த திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குன்னா நான் வந்து என்ன பண்ணணும் மேடம்?
சார், அந்த நீங்க வந்து இருபது சென்ட் வச்சிருக்கேன்னு சொல்றீங்க இல்லையா, அதுக்கான பட்டா, சிட்டா அடங்கல், சிறு குறு விவசாயின்னு சொல்லி ஒரு சர்டிபிகேட் ஒண்ணு கொடுப்பாங்க. அந்த சர்டிபிகேட் இதெல்லாம் நீங்க கொடுத்து எனக்கு என்கிட்ட பண்ணி இது பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபார்மருக்கு என்னென்ன தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுவேன். ஒரு போட்டோ, அவங்களோட ஆதார், பேனு, பேங்க் பாஸ்புக்கு, அப்புறம் வந்து ஆன்லைன் பட்டா, சிட்டா அடங்கல் ஒரிஜினல், சிறு குறு விவசாயி சர்டிபிகேட், இது மாதிரி நீங்க ஃபைல் பண்ணி என்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வித்தின் ஒன் வீக்லயே நாங்க வந்து மானியம் வந்து அப்ரூவல் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. ஓ, ஒரு ஒன் வீக்லேயே.
ஒன் வீக்லயே. ஆனா நீங்க கரெக்டான எனக்கு டாக்குமெண்ட் வந்து சப்மிட் பண்ணணும். இதுல ஒரு சில டாக்குமெண்ட் இல்லைனாலும் உங்களுக்கு உங்களுக்கான சப்சிடி வந்து மாறும்.
ஓகே
இப்ப சிறு குறு விவசாய சர்டிபிகேட் கொடுத்தீங்கன்னா அறுபது பர்சன்ட் உங்களுக்கு சப்சிடி கொடுப்பாங்க கவர்மெண்ட். சப்போஸ் எனக்கு அது இல்ல, நான் வந்து ஒரு அஞ்சு ஏக்கருக்கு மேல வச்சிருக்கேன், நான் வந்து பெரு விவசாயில போயிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் மானியம் வந்து நாங்க வாங்கி கொடுப்போம்.
ஓகே
நீங்க கொடுக்குற டாக்குமெண்ட் வச்சுதான் சேஞ்ச் ஆகும். இப்ப பாத்தீங்கன்னா எஸ்சி ஃபார்மரா இருப்பாரு. ஃபார்மர் எஸ்சியா இருக்கும்போது செவன்டி பர்சன்ட் மானியம் வரும் அவருக்கு. தேர்ட்டி பர்சன்ட் பே பண்ணாவே போதும், இன்னும் பேமெண்ட் வந்து குறையும்.
ஓகே.
அது இல்லாத இப்ப லாஸ்ட் மந்த்ல இருந்து இந்த மந்த் வந்து ஜிஎஸ்டியும் கம்மியா இருக்கு. டுவெல் மந்த் டுவெல் பர்சன்ட் இருந்தது ஜிஎஸ்டி, இப்ப பாத்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்ட்லயே இருக்கு.
ஓ இந்த ஓகே, இந்த அக்ரிகல்ச்சர் மிஷினுக்கும் அது அப்ளை ஆயிருக்கு.
ஏன்னா எல்லா ரேட்டுமே ரெடியூஸ் ஆயிருக்கு. ஆமா, ஆமாங்க சார்.
ஓகே, அப்போ மிஷின் வந்து இப்போ அந்த கிட்டத்தட்ட ஒரு ஏழு பர்சன்டேஜ் திரும்ப கம்மியாயிடுச்சு.
ஆமாங்க சார்.
ஓகே.
இப்போ லாஸ்ட் மந்த்ல எயிட்டி தௌசண்ட் பே பண்ணி எடுத்த வண்டிங்களா இப்போ செவன்டி ஃபைவ் தௌசண்ட், ஒரு ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து டுவெல் தௌசண்ட் வரைக்குமே ரெடியூஸ் ஆயிருக்கு எல்லா வண்டியிலுமே.
ஏன்னா இப்ப கரண்டா அப்டேட் பண்ண விஷயத்த கூட உங்க கம்பெனில வந்து ஃபாலோ பண்ணி அது ஃபார்மருக்கு வந்து இன்னும் அது ஒரு குறைஞ்ச அமௌண்ட்டா போகணும்னு சொல்லிட்டு அதையும் நீங்க ஃபாலோ பண்ணி விலையை குறைச்சிருக்கீங்க.
ஆமா ஆமாங்க சார், பண்ணி கொடுக்குறோம் கண்டிப்பா.
ஏன்னா அதுவுமே உங்களோட இந்த ஷோரூம்ல வந்து ஒட்டி டிஸ்பிளேலயும் வச்சிருக்கீங்க, வர ஃபார்மர் வந்து அதை பார்க்கணும்னு சொல்லி.
ஆமா ஆமா இப்ப ஃபார்மர் வந்தாங்கன்னா லாஸ்ட் மந்த் என்ன ரேட் கொடுத்து வாங்குனாங்க, இந்த மந்த்துக்கு என்ன ரேட் வந்து ரெடியூஸ் ஆயிருக்கு, ஒரு ஒரு வண்டியுமே செப்பரேட்டா ஒரு வண்டியும் கிடையாது, எல்லா வண்டியிலுமே ரேட் வந்து ரெடியூஸ் ஆயிருக்கு.
ஓகேங்க மேடம், அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க ஃபார்மருக்கும்.
கண்டிப்பா பண்ணுவோம்.
சரிங்க மேடம். மேடம், இப்போ நம்ம வீடியோ வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளூர் இந்த பிரான்ச்ல வந்து சப்சிடி ஸ்கீம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாங்க சார்.
இப்போ இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லா இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ அவங்க டிஸ்ட்ரிக்ட்லயுமே இது வந்து அப்ளிகபிள் ஆகுமா?
ஆ பண்ணலாங்க சார். ஏன்னா நாங்க பதினோரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பிரான்ச்சஸ் ஓபன் பண்ணி வச்சிருக்கோம். நீங்க என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணாலுமே நாங்க வந்து நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்னு சொன்னீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து என்கொயரி ஃபாலோ பண்ணி வித்தின் ஒன் வீக்ல நாங்க முடிச்சு கொடுத்துருவோம். எல்லா பிரான்ச்சஸுமே இருக்கு எங்களுக்கு. இல்ல அதனால எந்த டிஸ்ட்ரிக்ட்னாலும் ஓகே தான், நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, நாங்க அந்த டிஸ்ட்ரிக்ட்ல என்கொயரி வந்து நாங்க ஃபாலோ பண்ணிடுவோம்.
ஓகேங்க ஓகேங்க மேடம். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா விவசாயிகளையும் ஒரு இன்றியமைக்கிற மாதிரி நீங்க அங்கங்க டிஸ்ட்ரிக்ட் பிரான்ச்சஸ் வந்து ஓப்பன் பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க சார். டோட்டலா தமிழ்நாடு ஃபுல்லாவே எல்லா எல்லா இடத்துலயும் பிரான்ச்சஸ் இருக்குங்க சார். நீங்க எங்க இருந்து வேணா கான்டாக்ட் பண்ணலாம், நாங்க மானியத்துல வந்து பண்ணி கொடுப்போம் கண்டிப்பா.
ஓகே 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 ஓகேங்க மேடம். இப்போ நம்ம கரண்டா வந்து நவம்பர் மந்த்ல இருக்கோம். இந்த சப்சிடி ஸ்கீம் வந்து எப்பயுமே அவைலபிள் இருக்குமா? இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனும் வரப்போகுது. ஸோ அதுக்கும் ஏதாச்சும் இதுக்கும் ஏதாச்சும் சம்பந்தம் இருக்குங்களா? இந்த ஸ்கீம் வந்து முடிய போதா இல்ல சீக்கிரமா வாங்கணுமா? அதை பத்தின தகவல் கொஞ்சம் கொடுக்க முடியும்?
ஆமாங்க சார். இப்போ எலெக்ஷன் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஸ்கீமை க்ளோஸ் பண்ணுவாங்க இப்போதைக்கு. இருந்தாலுமே நீங்க அவசரம், இப்போ எனக்கு எமர்ஜென்சின்னா நீங்க இந்த மந்த்ல நவம்பருக்குள்ள எனக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நாங்க முடிச்சு கொடுத்துருவோம். சப்போஸ் டிலே ஆச்சுனாலுமே எலெக்ஷனுக்கு அப்புறம் கண்டிப்பா வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, ஸ்கீமுக்கான அனௌன்ஸ்மெண்ட். அந்த டைம்ல நாங்க முடிச்சு கொடுத்துருவோம். இடையில எனக்கு வந்து வண்டி வேணும், எனக்கு ஸ்கீம் இல்ல அப்படின்னா ரீட்டைல்ல பண்ணிக்கலாம். ரீட்டைல்லே மூவ் பண்ணிட்டு இருக்கோம், எல்லா வீடருமே ரீட்டைல்ல இருக்கு.
ஓகேங்க மேடம். அதாவது இந்த மானிய ஸ்கீம் இல்லாதப்ப இந்த ரீட்டைல் பிரைஸ்லயும் வாங்கிக்கலாம்.
ஆமா, டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல பெஸ்டான டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல பண்ணி கொடுப்போம்.
ஓகே, ஏன்னா உங்களுக்கு தெரியும், அதாவது கஸ்டமர் வந்து மானியத்துல கம்மியாகி வாங்கிட்டு இருந்தாங்க.
ஆமா,
இப்ப அந்த மானிய சூழல் இருக்கிறதுனால டிஸ்கவுண்ட் நல்லா பண்ணி தருது.
டிஸ்கவுண்ட் பண்ணி அந்த மாதிரி கம்மி பிரைஸ்லயே பண்ணி கொடுக்கலாம். இப்ப மானியம் இல்லைனாலும் மானியத்துக்கிட்ட போற மாதிரி அந்த அமௌண்ட்லயே நாங்க பண்ணி கொடுப்போம்.
சரிங்க மேடம். இப்ப கோகுல் அக்ரிடெக் நிறுவனத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதமான மிஷின் வந்து இருக்கு. எல்லாமே அக்ரிக்கு தான் தேவையானது. ஸோ இந்த அக்ரிகல்ச்சர் மிஷின் எல்லாமே முக்கியமா கண்டுபிடிச்சதுக்கான காரணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துக்கு வேலைக்கு வந்து ஆள் வர்றது ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ இதை பத்தி உங்க நிறுவனத்துல என்ன சொல்யூஷனுக்காக நீங்க இந்த மிஷின்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க மேடம்?
இதேதாங்க சார், ஆள் பற்றாக்குறை கண்டிப்பா அது ஃபர்ஸ்ட். செகண்ட் பாத்தீங்கன்னா வந்து ஃபார்மருக்கு என்ன யூசேஜ்னா களை எடுக்கணும் கண்டிப்பா.
களை எடுக்கிறதுக்காக மிஷின் வந்து தேவைப்படுது, ஆள் தேவைப்படுது. ரெண்டுமே இல்லாத ரெண்டுமே வேணுன்றதாலதான் கவர்மெண்ட்டும் மானியம் தருது. இது மூணுத்துக்கான சொல்யூஷன் தாங்க சார் நாங்க வந்து இப்போ இந்த பிரான்ச் மூலியமா பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகேங்க மேடம். இந்த மானியமும் வந்து ஒரு விவசாயிக்கு ஒரு பிரைஸா வாங்குற அளவுக்கு நீங்க வந்து பண்ணி தரீங்க.
ஆமாங்க சார்.
சரிங்க மேடம். இப்போ உங்க மிஷின்ஸ்லாம் வந்து டெமோ மிஷின்லாம் வந்து நேரில் காட்ட முடியுமா?
ஆ வாங்க சார் பார்க்கலாம் சார். ஃபர்ஸ்டா பார்க்க போற மிஷின் பாத்தீங்கன்னா மினி பவர் வீடருங்க சார். இது வந்து இருக்கிறதுலே வந்து சின்ன பவர் வீடர். இது என்னென்ன யூசேஜ் பாத்தீங்கன்னா பூந்தோட்டத்துக்கெல்லாம் களை எடுத்துக்கலாம். இப்போ சம்பிங் தோட்டம் பாத்தீங்கன்னா முக்கா அடி ஒரு அடி தான் வச்சிருப்பாங்க கேப்ல. அப்ப அப்ப இந்த மாதிரி மிஷினரிஸ் மட்டும்தான் அந்த தோட்டக்கலைக்கு யூஸ் பண்ண முடியும். பெரிய மிஷின்லாம் எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. இதுவும் ஏழு ஹெச்பி இன்ஜின் தான் வருது, பெட்ரோல் தான். ஃபியூல் கெப்பாசிட்டி வந்து த்ரீ லிட்டர் வரும் உங்களுக்கு,
சரிங்க மேடம். ஏன்னா அந்த அந்த விவசாய பயிர்ல வந்து பாத்தீங்கன்னா இடைவெளி கம்மியா இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி டிசைன் பண்ணி லான்ச் பண்ணிருக்கு.
கம்மியா இருக்கும். அதுக்கேத்த மாதிரி இது அதுக்காகவே மினி வீடர் வந்து இது பண்ணிருக்காங்க.
சரிங்க மேடம். இது பெட்ரோலுங்களா இது?
பெட்ரோல் தான் சார்.
சரி,
சார் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மிஷின் வந்து கிர்லோஸ்கர் கம்பெனிங்க சார். இது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், நல்ல மூவிங்ல இருக்கிற கம்பெனி. ஏழு ஹெச்பி வந்து இன்ஜின் கெப்பாசிட்டி இது. இதுவும் ஃபியூல் வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் தான். ஆஹ் என்னென்ன யூசேஜ் பாத்தீங்கன்னா இது ரெண்டு அடியில இருந்து நாலு அடி கேப் இருந்தா கூட இது யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
ஓகே மேடம். அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சவுக்கைக்கெல்லாம் நல்லா பயன்படும்.
சவுக்குக்கெல்லாம் நல்லா உங்களுக்கு கண்டிப்பா சவுக்கு வச்சிருக்கவங்க இந்த வண்டி தான் எடுப்பாங்க. ஃபோர் ஃபீட் வரையும் நாங்க பிளேட் அட்டாச்மெண்ட் கொடுத்துருவோம். ஆனா டூ ஃபீட் இல்ல த்ரீ ஃபீட் கூட நீங்க அட்ஜஸ்டபிளா தான் ஓட்டிக்கலாம். அதுக்கு வித் டயரோட வந்துரும் உங்களுக்கு. டயரை ரிமூவ் பண்ணிட்டு நீங்க பிளேடை மாட்டி ஓட்டிக்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா ரிச்சர் போட்டுக்கலாம். ஆஹ் மண் அணைப்பாங்க இல்லைங்களா, அப்ப செடிக்குலாம் வந்து முன்னாடி களை எடுத்துட்டு பேக் சைடு வந்து மண் அணைக்கிறதுக்காக கேட்பாங்க, அந்த ஆப்ஷனும் இருக்கு. அது இல்லாம பாத்தீங்கன்னா பம்ப் அட்டாச்மெண்ட்டும் இருக்கு. மோட்டார் பம்பும் அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம். பிடிஓ ஷாப்ல வந்து பின்னாடி கொடுத்துருக்காங்க, பம்ப் அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஸ்ப்ரேயர் அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம். ஓஸ் வாங்க நீ ஓஸ் வாங்கி இதுல அட்டாச்மெண்ட் பண்ணி மரத்துக்கு பூச்சி மருந்து அடிக்கிற ஓஸ் அட்டாச்மெண்ட் பண்ணி மருந்து அடிச்சுக்கலாம்.
ஓகே, அப்போ மல்டிபிள் யூஸ் பண்ணிக்கலாம்.
மல்டி பர்பஸ்க்கா யூஸ் பண்ணிக்கலாம் சார் இது எல்லாத்துக்குமே.
சரிங்க மேடம்.
ஒரு மிஷின் எடுத்தீங்கன்னா உங்க தோட்டத்துக்கான எல்லா யூசேஜுமே இதுல வச்சு பண்ணிக்கலாம்.
சரிங்க மேடம். ஏன்னா இப்போ இந்த பம்பு செட்டு போட்டு இறைக்கிற இது கூட இப்போ மழை காலத்துல வந்து தண்ணி தேங்கிச்சுன்னா கூட நம்ம இதுக்கு பயன்படுத்திக்கலாம்.
இதை எடுத்துக்கலாம், இதை வச்சு இதை எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு இந்த பவர் வீடர் வந்து ஒரு விவசாயியா இருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்க வாங்கிட்டா அவங்க எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கலாம்.
நீங்க எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க மேடம். இதுக்கு சப்சிடி மேடம்?
இதுக்கும் வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்ட் வரையும் சப்சிடி இருக்கு.
சரிங்க மேடம். மிஷினோட பிரைஸ்?
மிஷினோட பிரைஸ் பாத்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வருது. உங்களுக்கு சிறு குறு விவசாயி இருந்தா உங்களுக்கு வந்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் வரும். எஸ்சி ஃபார்மரா இருந்தா இருபத்தி மூணாயிரம் ரூபாய் பே பண்ற மாதிரி இருக்கும்.
சரிங்க மேடம். இது சவுக்கைக்கு மட்டும்தானா இல்ல வேற என்னென்ன பயிர்கள்?
எல்லா பர்பஸ்க்குமே யூஸ் பண்ண, களை எடுக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். மினிமம் ரெண்டு அடி இதுல ரெண்டு அடியில நீங்க என்னென்ன தோட்டத்துக்கு வந்து நீங்க கேப் வச்சிருக்கீங்களோ அது எல்லாத்துக்குமே களை எடுத்துக்கலாம்.
Okay okay okay
four feet கொடுத்துருவோம். ஆனா
ஓகே. அந்த அடிக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன பயிர்லாம் வைக்கிறாங்களோ, எக்ஸாம்பிளுக்கு வெண்டைக்காய், கத்திரிக்காய், சவுக்கத்தோப்பு அந்த மாதிரி எல்லாம்.
ஆமாங்க சார், எல்லாமே காய்கறி தோட்ட கலைக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் சார். நல்லா இருக்கும் மிஷின் உங்களுக்கு.
சரிங்க மேடம். இது பெட்ரோலுங்களா டீசல்?
பெட்ரோல் தான் சார்.
பெட்ரோல். இது ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ ஓட்டும்?
இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் செலவாகும். மூணு லிட்டர் வந்து போட்டீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து கவர் பண்ணிடலாம் நீங்க. அடுத்ததான் இந்த மிஷின் பாத்தீங்கன்னா சிராச்சி கம்பெனியோடதுங்க சார். நைன் ஹெச்பி இது. நைன் ஹெச்பிலே பாத்தீங்கன்னா செல்ஃப் அட்டாச்மெண்டோட வந்துரும் உங்களுக்கு. டீசல் டீசல் ஃபியூல் ஃபியூல் வந்து டீசல் வரும் உங்களுக்கு. ஆஹ் இது வந்து ரொம்ப ஹெவி. ஹெவினா எப்படி சொல்றதுன்னா உங்களுக்கு இப்போ அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர்லாம் வச்சிருப்பாங்க. மாங்காய் தோப்பு, தென்னந்தோப்பு, தோப்பு கணக்குல வச்சிருப்பாங்க பாத்தீங்களா. ரொம்ப ஹெவியா ஓட்டணும், நாங்க கண்டினியூஸா இத்தனை ஏக்கர் ஓட்டுவோம், பத்து டு இருபது ஏக்கர் கூட ஓட்டலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஹெவி மிஷின் எடுத்துக்கலாம் அவங்க.
ஓகேங்க மேடம். இப்போ கொய்யா தோப்பு வச்சிருப்பாங்க, அதிக லெவல்ல ஒரு பத்து ஏக்கர் பாஞ்சு ஏக்கர் போட்டிருக்காங்க.
ஆமா, அதிக லெவல்ல. ஆமா,
ஓகே, அவங்களுக்கு வந்து இது பயனுள்ளதா இருக்கும்.
பயனுள்ளதா இருக்கும்.
சரிங்க மேடம். இது என்ன பிராண்ட்ல கொடுக்குறீங்க?
சிராச்சிங்க சார் கம்பெனி நேம்.
சிராஜ். சரிங்க மேடம். இது வந்து இந்த தோப்பு கணக்குல வச்சிருக்கவங்களுக்கு பயன்படா இருக்கும். சரிங்க மேடம்.
ஆமாங்க சார்.
இதோட மானியம் மேடம்?
இதுக்கு வந்து இது ரேட் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வருதுங்க சார். இதுலயும் வந்து உங்களுக்கு வந்து சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்ட் மானியம் இருக்கு. ஆஹ் ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் அந்த மாதிரி பே பண்ற மாதிரி வரும் உங்களுக்கு.
சரிங்க மேடம்.
சார் இப்போ இந்த மிஷின் எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னா முன்னாடி பார்த்த வண்டியில பத்து ரோப்ல மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஆனா இதுல வந்து செல்ஃப் அட்டாச்மெண்ட்டும் இருக்கு. பேட்டரி வித் செல்ஃபோட கொடுத்துருவோம். செல்ஃப்லயும் நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ரோப்லயும் நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே மேடம். அதாவது பைக்ல ஸ்டார்ட் பண்றோம்.
ஆமா, அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே, ரோப்லையும் பயன்படுத்திக்கலாம், செல்ஃப் ஸ்டார்ட்டும் பயன்படுத்தலாம்.
ரெண்டுத்துலயுமே பயன்படுத்திக்கலாம்.
மேடம், இப்போ இந்த மிஷினுக்கு இது அதிக லெவல்ல வச்சிருக்க பெரு விவசாயிகளுக்கு பயன்படும்னு சொன்னீங்க. இப்போ அவங்களுக்குன்றப்போ அதிகமா வேலைகள் இருக்கும்.
ஆமாங்க சார்.
ஸோ இதுலயும் அட்டாச்மெண்ட்லாம் பயன்படுத்திக்கலாம்.
ஆமா சார், பண்ணி கண்டிப்பா பண்ணிக்கலாம். இதுலயே வந்து நீங்க வந்து பம்ப் அட்டாச்மெண்ட் பண்ணலாம், ஸ்ப்ரேயர் அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு யூசேஜ் இருக்கு. அப்புறம் ரிஜர் போட்டு மண் அணைச்சிக்கலாம். எல்லா யூசேஜுமே இதுலயும் பண்ணிக்கலாம் நீங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இது பவர் டில்லர். ஆஹ் இந்த கம்பெனி பாத்தீங்கன்னா சிராச்சி. சிராச்சில பவர் டில்லர் பதிமூணு ஹெச்பில வந்து கொடுத்துருக்காங்க சார். ஆஹ் இது எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா பெரு விவசாயிக்காக யூஸ் ஆகுது இந்த மிஷின். ஃபுல்லாவே வந்து அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர் கிட்ட நெல் பயிர் வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அந்த நெல் பயிருக்காக இது யூஸ் பண்ணிக்கலாம். சேடை, புழுதி எல்லாமே இதுல ஓட்டிக்கலாம் நம்ம. இதுக்கான கேஜுவலும் நாங்களே கொடுத்துருவோம். ஆஹ் டீசல் கெப்பாசிட்டி தான் இது. ஃபியூல் வந்து டீசல் தான் போடுற மாதிரி இருக்கும். இதுல வந்து நீங்க ரீப்பரும் அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம். ரீப்பர்னா எப்படி சொல்றதுன்னா நெல் பயிர் வந்து அறுப்பாங்க இல்லையா, நெல் அறுக்கிறது, அறுப்பு அறுக்கிற மிஷின் வச்சு அறுப்பீங்க. இதுல வந்து ரீப்பர் அட்டாச்மெண்ட் பண்ணி அதையும் நீங்க அறுத்துக்கலாம். அழகா உங்களுக்கு கட் பண்ணி ஷேப்பா தள்ளிடும் உங்களுக்கு. அதோட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைலரும் அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம். ட்ரைலர் எதுக்காகனா இப்போ பண்ணை, மாட்டு பண்ணை அந்த மாதிரிலாம் வச்சிருக்காங்கன்னா தீவனம் எடுத்துட்டு போறதுக்காக மிஷின் எதிர்பார்ப்பாங்க. அது வந்து நீங்க ட்ரைலர் வாங்கி போட்டு அந்த தீவனத்துக்காகவே எல்லாம் வாங்கியிருக்காங்க மிஷின் நம்ம கிட்ட ஃபார்மர். அதுக்கும் யூசேஜ் பண்ணிக்கலாம் நீங்க.
ஓகேங்க மேடம். இது தவிர்த்து நெல் பயிருக்கு தவிர்த்து வேற என்னென்ன விவசாய பயிர்கள்?
கரும்பு தோட்டத்துக்கு யூஸ் பண்ணலாம் சார்.
கரும்பு தோட்டம்.
கரும்புக்கு வந்து மண் அணைப்பாங்க இல்லையா, அது இதுல பண்ணிக்கலாம். இப்ப நீங்க லெஃப்ட் சைடு வந்து பிளேடு போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து புழுதி ஓடும். அதே நீங்க திருப்பி பிளேடை திருப்பி மாத்தி போட்டீங்கன்னா மண் அணைச்சிட்டே வந்துரும். இப்ப கரும்புக்கெல்லாம் மண் அணைப்பாங்க இல்லையா, அதுக்கு வந்து இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க
அது இது மூணு அடி கேப் வரும் உங்களுக்கு. மூணு அடி பிளேடு, பிளேடோட ஷாஃப்ட் வந்து மூணு அடி வரும். மூணு அடிக்கு மேல நீங்க எவ்வளவு கேப் வச்சிருந்தாலுமே இந்த வண்டி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க
சரிங்க மேடம். இப்போ அது சார்ந்து போடுற பயிர் எல்லாத்துக்கும் பயன்படும்.
பயிர் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க இதுக்கு அதுக்குன்னு தனித்தனியா நீங்க பார்க்க வேண்டியது இல்ல. மூணு அடிக்கு மேல நாலு அடி அஞ்சு அடி எல்லாம் நீங்க வச்சிருந்தீங்கன்னா இந்த மிஷின் தாராளமா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க
வண்டி திருப்பத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க கேப் விட்டுக்கணும்.
சரிங்க மேடம். இப்போ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய கிராமத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் இன்னும் மிஷின் வந்து வாங்கலை. இப்போ இது பெரிய மிஷின்றதுனால இது ஒரு ஒரு மினி டிராக்டருக்கு சமமான வேலையெல்லாம் பண்ணுது. அப்போ இது ஒரு ஃபார்மர் வந்து ஒரு வில்லேஜுக்கு வாங்கிட்டு போனார்னா அவருக்கு ஒரு பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இது இருக்குமா?
கண்டிப்பா பண்ணிக்கலாம் சார். இப்ப அவங்களோட ஆஹ் யூஸ் பண்றாங்க, கண்டிப்பா பண்றாங்க.
இல்ல அந்த மாதிரி ஃபார்மர்ஸ் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்களா?
எங்களோட ஃபார்மரே இருக்காங்க. இப்ப பவர் டில்லர் வீடர் எல்லாமே வாங்கிட்டு போறாங்க. அது வந்து அவங்களோட ஃபார்முக்கு மட்டும் யூஸ் பண்ணாம பக்கத்துல இருக்கிறவங்களும் வந்து ரெண்ட்டுக்கு வாங்கி பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, அப்போ அவங்களுக்கு ஒரு பிசினஸாகவும் இது இருக்கும்.
பிசினஸாவும் யூஸ் ஆகுது இது கண்டிப்பா. இது
சரிங்க மேடம். இது மானியம் எவ்வளோ மேடம்?
இது வந்து ரெண்டு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாய் வருதுங்க சார். ஸ்மால் ஃபார்மருக்கு வந்து ஐம்பது பர்சன்ட் மானியம் வருது. எஸ்சி ஃபார்மருக்கு வந்து எழுபது பர்சன்ட் மானியம் வருதுங்க சார்.
சரிங்க மேடம்.
மானியம் போக பேலன்ஸ் தொகையை வந்து நீங்க பே பண்ணாவே போதும். ஃபுல் அமௌண்ட் நீங்க பே பண்ணிட்டு மானியம் எப்போ வரும் நீங்க எதிர்பார்க்க வேண்டியது இல்ல. நீங்க மானியத்தை கழிச்சிட்டு நீங்க கட்ட வேண்டிய அமௌண்ட் மட்டும் கட்டினா போதும்.
ஓ, ஏன்னா நான் நிறைய கம்பெனில அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, ஃபுல்லா பே பண்ண வேண்டியது.
காசு நாங்கள் ஃபுல்லா பே பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் மானியம் வரும், ஆனா அதுக்கு நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம், வராமலாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க ஃபார்மரு.
ஆமா ஆமா, இப்ப அந்த மாதிரி கிடையாதுங்க சார்.
ஓ, அந்த பாதி அமௌண்ட் இப்போ சாங்ஷன் ஆயிடுச்சுன்னா பாதி அமௌண்ட் கட்டினா போதும்.
இப்ப வந்து உங்களுக்கு ஆமா, இப்ப உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் மானியம் வந்து சாங்ஷன் ஆகுதுன்னா மீதி இருக்கிற ஐம்பது பர்சன்ட் பே பண்ணாவே போதும்.
ஓகேங்க மேடம். இப்போ இது ஒரு ஃபார்மருக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும்.
ஆமாங்க சார்.
சரிங்க மேடம்.
கம்மி பட்ஜெட்லயும் உங்களுக்கு வண்டி எடுத்துக்கலாம்.
இப்போ சரிங்க மேடம். இப்போ உங்க கம்பெனில இருக்கக்கூடிய மிஷின்ஸ் எல்லாமே ஒரு பெரிய வேலையை செய்யக்கூடிய மிஷினாகவும் இருக்கு, சிறிய வேலையை செய்யக்கூடிய மிஷினாகவும் இருக்கு. இப்போ வந்து மிஷின் வாங்குறாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து சந்தேகங்கள் வரும். இன்கேஸ் வந்து சம் ஸ்டார்டிங் ட்ரபிள்ஸ் இருக்கலாம். இப்போ மிஷினை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் மஸ்ட். உங்க கம்பெனில எப்படி மேடம் சர்வீஸ்லாம் எப்படி மேடம்?
சர்வீஸ் எல்லாமே நாங்களே ப்ரொவைட் பண்றோங்க சார். ஃபார்மிங் லேண்டுக்கே அனுப்பிடுவோம். மெக்கானிக் இருக்காங்க, எல்லா பிரான்ச்சஸ்மே மெக்கானிக் இருக்காங்க.
ம்
சப்போஸ் இந்த வண்டி எடுக்கிறாங்க, போன உடனே ஏதோ எனக்கு வண்டி எப்படியோ சரியா ஓட்ட தெரியல அப்படின்னா டெமோ பண்ணி காமிச்சிருவோம். ஃபர்ஸ்ட் வண்டி டெலிவரி கொடுத்த மறுநாளே டெமோக்கு ஆள் அனுப்பிச்சிடுவோம். ஓட்டி கஸ்டமருக்கு ஃபார்மருக்கு ஏத்த மாதிரி எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் இடையில கஸ்டமருக்கு ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் வந்தாலோ இல்ல சந்தேகம் வந்தாலோ மெக்கானிக் விட்டு அனுப்புவோம். சர்வீஸ் ப்ரொவைட் பண்றோம் எல்லாமே.
ஓகே, சர்வீஸை பத்தி கவலை.
ரெகுலரா வந்து ஆயில் சர்வீஸ்க்கும் மெக்கானிக் இருக்காங்க. எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலுமே ஃபார்மிங் லேண்டுக்கே போயிட்டு பண்ணி கொடுத்துருவாங்க.
சரிங்க மேடம்.
கஸ்டம் ஃபார்மர் வந்து எங்கேயும் அலைய வேண்டியது இல்லை. வண்டி எடுத்தா நம்ம கிட்டே வந்து கண்டினியூஸா சர்வீஸ்ல இருந்து எல்லாமே பண்ணிக்கலாம்.
சரிங்க மேடம். இப்போ உங்களோட தொடர்பு என்னன்னு சொல்ல முடியுமா மேடம்? இந்த திருவள்ளூர் சுத்தி இருக்கிறவங்க வாங்குறதுக்கான தொடர்பு எண் மேடம்?
சார், எங்களோட பிரான்ச் நம்பர் வந்து nine three triple four double six eight zero five sir.
சரிங்க மேடம். இப்போ இதுல தொடர்புக்கு வந்துட்டு கான்டாக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்க வந்து விசிட் பண்ணி பார்க்கலாமா?
ஆ கண்டிப்பா சார்.
சரிங்க மேடம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முறையாக உங்கள் ஷோரூமுக்கு வந்து நம்ம சேனல் வந்து வீடியோ எடுத்து பதிவு பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இது நிறைய ஃபார்மர்ஸ்.
இல்ல சார், இதுக்கு முன்னாடி நீங்க திருக்கழுகுன்றத்துலயும் எடுத்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அங்க வந்து நிறைய ரீச் ஆயிருக்கு, எங்களுக்கு நிறைய என்கொயரி கிடைச்சிருக்கு. ஏன்னா அங்கேயும் எங்களுக்கு பிரான்ச்சஸ் இருக்கு. நீங்க அந்த பிரான்ச்ல வீடியோ எடுத்திருக்கீங்க. அங்க நிறைய என்கொயரி வந்து ரீச் ஆனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு இந்த இந்த பிரான்ச் நாங்க பண்ண சொல்லியிருக்கோம்.
ஓகே.
இங்கேயும் எங்களுக்கு அந்த மாதிரி என்கொயரி கிடைக்கும்னு நினைக்கிறோம். ஃபார்மருக்கு எங்க இந்த சைடும் உங்களுக்கு சப்போர்ட் வேணும் இல்லைங்களா?
சரிங்க மேடம். கண்டிப்பா கண்டிப்பா
அதனால நீங்க சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா மேடம். ஸோ அதுல வந்து என்கொயரி மாதிரி இந்த பிரான்ச்சுக்கும் பார்க்குற வீடியோ பார்க்குற ஃபார்மர் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் நீங்க எங்களுக்காக இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி madam.
Thank you sir.
Thank you.